டேய் ரெண்டு எடுத்துட்டு வாடா.
Hari, இதை போய் அங்கே கொடுத்துட்டு வா.
ஓகேப்பா.
இதை புட்றா. இந்தா. டேய், கீழே குனிஞ்சு எடுத்துட்டு போடா.
ஏய், என்ன முறைக்கிற? ரோட்டில் கடை வச்சிருவனுக்கு இவ்வளோ திமிரா? கீழே கொஞ்சம் காசு எடுத்துன்னு போடா.
டேய் மறக்காம சில்லறை எடுத்துட்டு வாடா
நீ இங்கே நில்லுப்பா நான் போகிறேன்
டேய் உங்க கையில் கொடுக்க முடியாதா கீழே கொஞ்சம் ஏற்றுக்குறா.
ரோட்டில் கடை வச்சிருக்கான் இவனுக்கு எவ்வளோ திமிரு பாரு.
அப்பா நில்லுப்பா. நிறுத்துங்கண்ணே. நாங்கள் ரோட்ல தான் கடை போட்டிருக்கோமே தவிர யார்கிட்ட திருடியோ இல்லை யார்கிட்டயோ போய் சொல்லியோ நாங்கள் ஏமாத்தலை. நீங்களே ஏற்றுவாங்கண்ணே. அப்பா வாப்பா போகலாம். ஐ பெண்ணு.
எத்தனை முறை சொல்லியிருக்கேன் கீழே விழுந்த பொருள் எடுக்கக்கூடாதுன்னு. எத்தனை பேர் அதை மெச்சிட்டு போயிருப்பாங்க. அது எவ்வளோ அழுக்கா இருக்கு, அதை போய் எடுக்கிற. போட்டு வாடா.
ஐயோ, சாக்லேட் கீழே விழுந்துச்சே.
ஏ Hari, எத்தனை முறை சொல்லியிருக்கேன் கீழே வந்த பொருள் எடுக்காதுன்னு.
பா, கவரோட தானேப்பா விழுந்திருக்கு.
கீழே விழுந்துச்சுல்ல, தூக்கி போடு.
Next day.
ஐயோ அம்மா!
Hari, அம்மா கீழே விழுந்துட்டா, வா போய் தூக்கலாம்.
அப்பா, அம்மாவை தூக்காத.
ஏண்டா?
ஆ, நீங்க என்ன சொன்னீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
எத்தனை முறை சொல்லியிருக்கேன் கீழே விழுந்த பொருள் எடுக்கக்கூடாதுன்னு, கீழே விழுந்த பொருள் எடுக்கக்கூடாதுன்னு.
அம்மா கீழே விழுந்துட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் தூக்குறீங்க?
சாய், பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா.
இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச சிக்கன் குழம்பு தான் செஞ்சிருக்கேன். மாமா, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ஆனா எங்க அம்மா செய்யற மாதிரி இல்ல.
எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா புராணம் தான். அவங்க செய்யறது நல்லா இருக்குன்னா என்ன ஏன் செய்ய சொன்னீங்க ம்?
Hari.
என்னப்பா?
இப்ப எதுக்கு அவனை கூப்பிடுறீங்க?
சாப்பிட்டியாடா?
சாப்பிடலப்பா.
இங்க வா இந்தா சாப்பிடு. சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
ஏ, தாயா செஞ்ச குழம்பு எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு, ஆனா எங்க அம்மா செய்யற மாதிரி இல்லை. எங்க அம்மா சூப்பரா செய்வாங்க.
அவங்க அவங்க அம்மா செய்யறது தான் அவங்க பசங்களுக்கு பிடிக்கும்.